Hello viewers, welcome back to MaazZ Tamil View. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, ஆனால் அங்கே ஃபஸ்ட் டைம் தான் போகிறீங்க. அப்பயும் அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னுக்கு வந்தது போல் ஒரு ஃபீலிங் இருக்கும். இல்லைனா ஒரு மெமரியாக கூட இருக்கலாம். இல்லைனா உங்கள் லைஃப்பில் நடக்கிற ஒரு ரெகுலரான ஒரு நிகழ்வாக கூட இருக்கலாம். அது இதுக்கு முன்னாடியே நடந்த மாதிரி ஃபீல் ஆகியிருக்கா? இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பேர் தான் deja vu. இது ஃப்ரெஞ்ச் வேர்டில் சொல்லப்படுது. இதோட மீனிங் என்னென்னா ஆல்ரெடி சீன்னு சொல்லி. ஸோ இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இங்கே என்ன மிஸ்ட்ரினா, இந்த ஃபீலிங் எப்படி நமக்கு வருது? சயின்டிஸ்ட் சொல்கிற மெயின் ரீசன்ஸ் கொஞ்சம் நாம் பார்க்கலாம். முதலாவது என்னென்னா மெமரி கிளிச். நம்ம பிரெயினில் ஒரு ஸ்மால் எரர் நடக்குமா? நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம லைஃப்பில் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு ஓல்ட் மெமரியோட மிக்ஸ் ஆகி நம்ம பிரெயினை கன்ஃபியூஸ் பண்ணுறதால இது நடக்குதுன்னு சொல்லப்படுது. ரெண்டாவதாக சொல்கிற ரீசன் என்னென்னா பிரெயின் ப்ரொசஸிங் டிலே. இந்த தியரி சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரி. நம்ம கண்களால் கேப்சர் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பிரெயினுக்கு வாரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த டிஃப்ரென்ஸ் நடக்குன்னு சொல்கிறாங்க. சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பிரெயினுக்கு ஃபாஸ்ட்டாக வருமா, சில இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பிரெயினுக்கு ஸ்லோவாக வருமா. ஸோ பிரெயின் ஒரு சீனை ரெண்டு முறை ப்ரொசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அது ஆல்ரெடி சீனை ஃபீலிங்கை நமக்கு தருது. அதுக்கப்புறமா மூணாவது நியூரலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன். அப்படின்னா என்னென்னா, நம்மளோட பிரெயினில் டெம்பரரி எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் டிலே ஆகுறப்ப நம்ம நினைவுகளை திரும்பவும் ரீகால் பண்ணும்போது ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வரலாம். அண்ட் லாஸ்ட் தியரி என்னென்னா மிஸ்டீரியஸ் பேரலல் யூனிவர்ஸ் தியரி. இது ஒரு ஃபன் தியரின்னு சொல்லலாம். சில பீப்புள் என்ன நம்புகிறாங்கன்னா, இந்த தேஜாவுன்னு சொல்லக்கூடியது நாம் இன்னொரு யூனிவர்ஸில் வாழ்ந்த நேரத்தில் நாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மெமரிஸ் தான் இப்போ நமக்கு வருதுன்னு சொல்லி நம்புகிறாங்க. பட் இதுக்கு சயின்ஸில் எந்த ப்ரூஃபுமே இல்லை. மிஸ்டரி லவர்ஸுக்கு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தியரியாக இருக்குது. ஸோ நம்ம பிரெயினில் 86 பில்லியன் நியூரோன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ஸ்மால் மிஸ்டேக் எல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் deja vu வரும்போது அது உங்கள் பிரெயினோட ஒரு க்யூட் பட் கன்ஃபியூசிங் ட்ரிக்காக தான் இருக்குன்னு நம்புங்க. உங்களோட deja vu எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் MaazZ Tamil View-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.